அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று உங்களுக்கு போன பதிவில் ஒரு இது கொடுத்துருந்தேன். பாதகாதிபதி ஆறு எட்டு லக்னத்திற்கு ஆறு எட்டில் மறைஞ்சா திருமண லைஃப் எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயத்த நேற்று போட்டிருந்தேன். அதே மாதிரி இன் அதற்கு அடுத்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். என்ன வீடியோ? வயதானவர்களை கல்யாணம் செய்கிறதுக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். உங்களுக்கு நீங்கள் பார்க்காம இருந்தால் அந்த பதிவை போய் பாருங்கள், லிங்க்கில் போய் உள்ளே போய் பாருங்கள், இருக்கும். இப்போது இந்த பதிவு எதை சார்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் கால தாமதமாகுது இல்லையா, அது ஏன்? கல்யாணம் லேட் ஆகுது இல்லையா, அது ஏன்? அப்போ திருமணம் லேட் ஆகுறதுக்கு ஜோதிடத்தில் டக்குன்னு ஒரு ரூல் சொல்லுங்க அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னா, லக்னங்கிறது நம்ம நம்மளோட விதி, நம்ம என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறோமோ அதுதான் லக்னம், ஓகேங்களா? அப்போது அந்த லக்னத்திற்கு அந்த லக்னாதிபதினு ஒன்று இருப்பார். அதாவது இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாம், இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வா. அப்போ அந்த செவ்வா அந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சா லேட் மேரேஜ் நடக்கும். அது மட்டுமல்ல, இதே மாதிரி லக்னாதிபதி லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறு எட்டு மறைவு அப்படிங்கிறது மட்டுமல்ல, இரண்டாம் அதிபதி. ஏன் இரண்டாம் அதிபதி எடுக்கணும்? ஒரு குடும்பம் அமைஞ்சா தானே திருமணம் அப்படின்னா எதுக்கு? உங்களுக்கு ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்தா பொறுப்பா இருப்பான்ப்பா. ஒரு குடும்பம் அமைஞ்சு ஒரு குடும்பம் அமைஞ்சதுன்னா காசு பணம்ங்கிறது சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேக்கானம் வரும்பா, பொறுப்பா இருப்பான்ப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஏன் அப்படின்னம்னா, அந்த காலதாமதத்திற்கு முக்கியமா இரண்டாவது ரூலா எடுக்கக்கூடிய இடம் ரெண்டாம் பாவம். அப்போ அது குடும்ப பாவம்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி ஸ்தானம் ரெண்டாம் பாவம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டாம் பாவத்தை அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது அந்த ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் பாவ அதிபதி அப்படின்னா இப்ப மேஷ லக்னம்னு வச்சு நம்ம பேசலாம். இரண்டாம் அதிபதி சுக்கிரன் தானே. அப்போ இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால், சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் காலதாமதம் ஆகும். அதே மாதிரி மூணாவது ஒரு ரூல், எல்லா தோஷங்களுக்கும் அப்படிதான் சொல்லணும். எல்லா தோஷங்களுக்கும் மட்டுமல்ல, எல்லா யோகங்களுக்குமே, எல்லா தோஷங்களுக்குமே, எல்லா காரண காரியங்களுக்குமே ஒரு கிரகமோ ஒரு செயலோ தீர்மானிக்கவே தீர்மானிக்கிறது. நான்கு விஷயங்கள் தீர்மானிச்சு அதை நம்ம என்ன என்ன சொல்லுவாங்கல்ல பெரியவங்கெல்லாம், ஒரு நாளும் தெரிஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நாலு பேர் பேசுற மாதிரி அப்படிங்கிறாங்களா, அந்த நாலு அப்படிங்கிறது தூக்கும் போது கூட நாலு பேர் வேணும், நம்ம கூட ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்திருக்கிறதுக்கு நாலு பேர் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த ஒரு ரூல் பேசுறதுக்கு நான்கு விதிகள் வந்தாதான் அது பொருந்தும். அப்போ லக்னாதிபதி ஆறு எட்டில் மறைவு, அப்போ இரண்டாம் அதிபதி ஆறு எட்டில் மறைவு, வேற என்னங்க, ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டில் மறைவு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நேற்று உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், பாதகாதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் சாஸ்திரம் வந்து இப்படி கல்யாணம் பண்ண முடியாதுன்னு அது ஒரு முன்பதிவில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், இப்ப மேஷ லக்னம்னு சொல்லிட்டோம் இல்லையா? இப்ப இந்த மேஷ லக்ன விதிப்படி பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியும் சுக்கிரனா தான் வருவாரு, ஏழாம் அதிபதியும் சுக்கிரனா தான் வருவார். அப்போ இந்த சுக்கிரன் மறைஞ்சா அந்த லேட் மேரேஜுங்கிறது பர்சன்டேஜ் ரீதியா உயரும். இப்ப லக்னம் ஆறு எட்டுல மறையுது அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது அப்படி அப்படி போகும். ஆனா இந்த இரண்டு ஏழாம் அதிபதிகள் லக்னத்திற்கு ஆறு எட்டுல மறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரெண்டாம் அதிபதி மறைஞ்சா முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படி. அப்போ ஏழாம் அதிபதியும் போய் ஆறு எட்டுல மறையிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அப்படி. பெண்களாக இருந்தால் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அப்படி போகும். இன்னும் இந்த ஏழாம் அதிபதியவோ இரண்டாம் அதிபதியவோ ஆறு எட்டுல மறையுது இல்லையா, இந்த தாமத கிரகங்களான சனி கேது மாந்தி இவர்கள் தொடர்பு பெறும் பொழுது இவர்கள் தொடர்பு பெறும்போது இந்த கால தாமதம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். அப்போ ஒரு இப்போ எனக்கு ஒரு லக்னம் தான் மறைஞ்சிருக்கு, அல்லது எனக்கு வந்து ஏழாம் பாவ ஏழாம் அதிபதி மட்டும்தான் மறைஞ்சிருக்காரு, எனக்கு வந்து இரண்டாம் அதிபதி மட்டும்தான் மறைஞ்சிருக்காரு, அந்த பர்சன்டேஜ் குறையுதுங்கும் போது இந்த ஏழாம் அதிபதியவோ அந்த குடும்பாதிபதியவோ லக்னாதிபதியவோ சனியோ கேதுவோ அல்லது மாந்தியோ தொடர்பு பார்வை அப்படி ஏதாவது தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அப்போ என்ன ஆகும், இதனுடைய லென்த்து அதிகமாகும், வருடங்கள் அதிகமாகும். இதுதான் ரொம்ப லேட் ஆகிறதுக்கான கால தாமதம் தாள தாமத திருமணத்திற்கு முக்கியமான ஒரு ரூலுங்க. சரி, இப்போ இது இருக்கு, ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டேனே, எனக்கெல்லாம் ஆறு எட்டுல தான் மறைஞ்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதற்கு இன்னொரு ரூல் இருக்கு. இதை சுப கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது, அப்ப ஆறு எட்டுல மறைஞ்சாலும் கூட சுப கிரகங்கள் அப்படி பார்வை செஞ்சுச்சு அப்படின்னா, அதாவது குரு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் அப்படியெல்லாம் வந்து பார்க்குது, அந்த இடத்துல இருக்காங்க, அந்த அதிபதிகள் கூட சேர்ந்துருக்காங்க அல்லது பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அதனுடைய தன்மை கொஞ்சம் குறையும்.
அப்போ சுபத்தன்மை கிடைக்கும். சுபத்தன்மை கிடைக்கும் போது அது தோஷமாக மாறாமல் கொஞ்சம் டிலே ஆனாலும் நல்ல தரமாக, நல்ல சொ நல்ல கௌரவமாக அப்படி கல்யாணம் நடக்கும். இதுதான் அங்கே இருக்கிற ஒரு லென்த்து, அப்படி போகிற லென்த்து. இப்போது இந்த குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற கிரகம் மனைவி கணவனை சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையுது, ஒரு சனியாலோ கேதுவாலோ பார்க்கப்படுது. இது கூட சுபகிரக பார்வை இல்லை, இதை செவ்வாயும் பார்க்கறாரு அப்படின்னா தான் திருமண வாழ்க்கை அட்ஜஸ்ட்மெண்ட் தான். திருமண லைஃப்பை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை. தான் சந்தோஷப்படுற தான் சந்தோஷம் மட்டுமே, தான் நினைத்தபடி வாழ்க்கை அமையணும்னு நினைச்சா அவன் வாழ்க்கையில தோத்துருவான். நம்மளுடைய ஆப்போசிட் பார்ட்டி கணவனோ மனைவியோ குடும்பம் அப்படிங்கிறதுல மட்டும் தனக்கு ஆப்போ தன்னை நம்பி வரக்கூடிய கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த உறவு நம் அந்த உறவு சந்தோஷமா அதை எது என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு அவங்க சந்தோஷத்துக்கு வாழ்ற பர்சன் மட்டுமே இல்லற வாழ்க்கையை திருமண லைஃபை வெல்வான். ஈகோ பார்க்குறவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. இது முக்கியமான அனுபவ ரீதியான தாற்பயம். இது ஒண்ணு. அப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பாவகிரகங்களுடைய பார்வை அப்படிங்கிறதும் இருந்து அதுலயும் சனி செவ்வாய் தொடர்பு அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அவங்க திருமணத்துல தேவையில்லாத ஒரு விஷயங்கள், அப்ப ஜாதகத்தை கத்துக்குவாங்க, ஏன் திருமணம் லேட் ஆகுதுங்கிறத கத்துக்குவாங்க, பரிகாரம் எல்லாம் கத்துக்குவாங்க, எல்லாம் கத்துக்குவாங்க. ஆனா எப்படி வாழ்றதுங்கிறத மட்டும் கத்துக்க மாட்டாங்க. அப்போ இதனால என்ன ஆகும்னா திருமணம் ரொம்ப டிலே ஆகும். ஒரு ஒரு பர்சனை ஒரு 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 கணவனையோ மனைவியோ நம்ம பார்க்கும்போதே இவங்க இந்த விதத்துல இப்படி இருப்பாங்க, ஐயா இந்த ஆள் இப்படிதான் இருப்பாரு, ஐயா அவர் ஒரு டாமினேஷன் பர்சன், இப்படியெல்லாம் நம்ம மைண்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம எப்படிங்க ஒரு பார்ட்னரை எடுத்துட்டு வாழ முடியும்? முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த பாவகிரகங்கள் பார்க்கும் பொழுது நம்மளுடைய தவறு அவர்கள் செய்யக்கூடிய தவறை ஈஸியா காட்டும். அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி போக விடாது, சண்டை கட்டும், சண்டை கட்டும், சரிக்கு சரியா பேசும். அதுதான் அங்க இருக்கிற விஷயம். அப்ப சுபகிரகங்களுடைய பார்வை பட்டுருச்சுன்னா அல்லது இந்த பாவகிரகங்களுடைய பார்வை படலை அப்படின்னா அது மேனேஜ் பண்ணிட்டு போகும். இது சகஜம் தானே, எல்லாரும் எங்க வீட்லயும் அப்படிதான் இருக்காங்க, நானே அப்படிதான். அவங்க அந்த குடும்பத்துல அந்த நபரை பார்த்து வந்திருப்பாங்க, அதனால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பொறுத்து போயிடுவாங்க. நமக்கு ஒரு தங்கச்சி இருந்தா போக மாட்டோமா, நமக்கு ஒரு அண்ணன் இருந்தா, நமக்கு ஒரு தம்பி இருந்தா போக மாட்டோமா அப்படின்னு அவங்க வீட்டுக்காரரை அனுசரிச்சு புள்ள மாதிரி நினைச்சு கொண்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கணவனும் தன் மனைவியை குழந்தை மாதிரி அல்லது தன்னுடைய சகோதரியை பார்த்து வளர்ந்ததுனால அந்த பாணியில அவங்க அதை எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் சுபகிரக பார்வை அப்படிங்கிறது. அட்ஜஸ்ட் பண்ணி காலங்கள் ஓடுவது என்பதும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் பொழுது ஏன் காலதாமதம் ஆகுதுங்கிறத இன்றைய ஜென்ரேஷன் புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. தாய் தந்தையும் அதை புரிய வைக்கிறதுக்கு, அதை பக்குவமாக எடுத்து சொல்றதுக்கு, அதற்கு தகுந்த மாதிரி பொண்ணை வரனை அமைக்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போ பிள்ளைகளுக்கு மேலே பல மடங்கு தாய் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதில் தான் இன்னைக்கு நிறைய திருமணங்கள் காலதாமதம் ஆவதற்கோ, பிரச்சனை ஆவதற்கோ, ஈகோ வந்து டிவோர்ஸ் லெவலுக்கு போகிறதுக்கோ காரணம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.